குன்னூரில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அனைவரும் தேர்ச்சி பெற நீலகிரி மறைமாவட்ட ஆயர் டாக்டர் அமல்ராஜ் மற்றும் அருட்சகோதரர்கள் அருட்சகோதரிகள் சார்பில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. குன்னூர் புனித ஜோசப் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி நூற்று இருபத்து ஐந்தாவது ஆண்டு விழா இறை பிரார்த்தனையோடு இன்று இனிதாக துவங்கியது. நீலகிரி மாவட்ட ஆயர் டாக்டர் அமல்ராஜ் ஆண்டகை அவர்கள் விழாவிற்கு தலைமையேற்றார். நீலகிரி மாவட்டத்தின் முதன்மை குரு கிறிஸ்டோபர் லாரன்ஸ் அவர்களும் அனைத்து தேவாலயங்களின் குருக்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், பள்ளிகளின் முதல்வர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். நீலகிரி மறைமாவட்ட ஆயர் பேசுகையில், விழாக்களின் மூலமாக இறைவன் மீது அதிக அன்பும் அவர் மீது நம்பிக்கை கொள்ளவும், இறைவன் கூறியுள்ள கொள்கைகளை கடைபிடித்து நல்வழியில் நடக்கவும் நன்றி செலுத்தவும் துணை புரிகின்றன. இதுபோன்று நூற்று ஐம்பது, நூற்று எழுபத்தைந்து, இருநூறு ஆண்டுகள் கடந்தும் இப்பள்ளி விழாக்களை கொண்டாட வேண்டும் என வாழ்த்தினார். விழாவின் இடையிடையே நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கூட்டிசை பாடல்கள் இடம்பெற்றன. பின்பு அனைவரும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அனைவரும் தேர்ச்சி அடைய வேண்டும் என சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டை பள்ளி முதல்வர் அலெக்ஸ் ராணி சிறப்பாக செய்திருந்தார்.
We give you glory. New song, sing His praise to the ends of the earth. Let every nation tell it, declare it. Let every man discover. Sing out glory, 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 glory. We give you glory, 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 glory. We give you glory, what a mighty God. We give you glory, glory, glory.